ஏன் நெரிச்சுக்கிட்டே வராதட்டி, தள்ளி போயேன்டி. உனக்கு டிவி பார்க்க வேற இடமே இல்லையோ? இந்த சோஃபால என் மடியில வந்து உட்காந்துருவா போல கொஞ்சம் விட்டா. ஏட்டி உன்ட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் தள்ளி போய் உட்காரேன்.
ஏட்டி எனக்கு டிவி தெரிய மாட்டேங்கல, அதான் த பக்கத்தில் தள்ளி தள்ளி வந்து பார்க்குறேன். ஃபேன் காற்று வர மாட்டேங்குது. இவன் மட்டும் நல்லா ஃபேன் காற்றை நல்லா பிடிச்சி வச்சுக்கிட்டு டிவி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பானா. நம்மளாம் அப்போ எங்கே போகிறதான்?
போய் தொலை, நீயே உட்கார்.
ச்சே, மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்துக்கிட்டே டிவியை பார்க்குறது என்ன சூப்பராக இருக்குது. ச்சே
ஏட்டி அப்படியே நைஸா நவுண்டு வந்து என்னையும் தள்ளி விட்டாச்சு. மிதி மிதின்னு மிதிக்க ஏன்டி இப்படி எங்க போனாலும் உயிரை வாங்குற? எருவ மாட்டு தொலைய, எங்கேயாவது போய் தொலையேன். எப்பா எப்பா உங்களுக்கு லீவு விட்டுட்டா போதுமே, ஒரேடியே ரெண்டு பேரும் சண்டையை போட்டு ஆரம்பிச்சிருவீங்களே. ஒரு நேரம் சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. இந்த டிவி இருந்தா தானே நீ சேட்டை பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்றேன், டிவி பார்க்காண்டா ஒன்றும் பார்க்காண்டா.
இப்போ நான் ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்கேன், அதுக்குள்ளே எழுப்பி விட்டுருவாங்களே.
இப்போ நான் அம்மா செல்லை போய் எடுக்க போறேன். அம்மா செல்லை எடுத்தேன்னு நினைச்சுக்கோயேன், ஆனால் கையை உடச்சிருவோம் பார்த்துக்கோ. எப்பா பார்த்தா செல்லை எடுத்து கேம் என்னத்தையாவது டவுன்லோட் பண்ணி பண்ணி அங்கே ஃபுல்லாக செல்லு கேங் ஆகுது. ஓ ஏங்க என்ன மாங்காய் பறிச்சிட்டு இருக்குமோ கொண்டாட்டி என் செல்லை? ஒருத்தருக்கு செல்லு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கு, எனக்கு கொண்டா உனக்கு கொண்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரையும் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவோம் பார்த்துக்கோ. ஒருத்தர் ஏன் செல்லை தொடக்கூடாது, செல்லை தொட்டிக்கனே இருக்கு, அப்பா அவங்கள்ட்ட கொடுக்க கூடாதுன்னு மைனக்கிட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. என்ன செல்லையும் நாடக்கூடாது டிவியும் பார்க்க கூடாதுன்னு அப்படி என்னதான் பண்றது? ஏன் ஒரு வேலை வெட்டி செஞ்சா முடியாதோ? ஒரு பாத்திரம் விளக்கி கொடுக்கலாம், ஒரு வீடை பெருக்கி கொடுக்கலாம், ஒரு வெங்காயம் நறுக்கி கொடுக்கலாம். எதுவுமே பண்ணாம அப்படியே பிடிச்ச பிள்ளையாராட்ட டிவியை பார்க்கணும், இந்த செல்லை பார்க்கணும். ஒரு ஓடி ஆடி விளையாடலாம், ஒன்றும் கிடையாது. இந்த அப்படி பிடிச்ச பிள்ளையாராட்ட உட்காந்துக்கிட்டே இருங்கட்டி நல்லா. ஒரு ஆள் போ, அந்த விளக்குமாறு எடுத்து மாடி படியெல்லாம் பெருக்கிட்டு வா. ஒருத்தி வா, வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் பெருக்கு, அப்புறம் மாடியில காயப்பட்டுற துணியை எடுத்துட்டு வா. இவ்வளவு வேலை கிடக்குது, என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? என்ன காலெல்லாம் வலிக்குமா? எங்களுக்கு லீவ் விடுறதே ரெஸ்ட்டுக்காக லீவ் விட்டுறாங்க. நீ அதை வேலை வச்சே சாவடிச்சிரு. இதுக்கு நான் ஸ்கூலுக்கே ஓடிடலாம் ஒழுங்கா.
நான் அம்மா சொன்னதெல்லாம் செய்ய போகிறேன். உன்னைய மாதிரி நான் சோம்பேறி பிள்ளைடே.
அதுக்கு தான் வீட்டுக்கு மூத்தவன் இருக்கணும். நீ இருக்க மாதிரி அருவ மாடு தெண்டத்துக்கு பெற்று விட்டுருக்கோம். நீ நில்லு, இப்படி கிளி வாங்கி கொடுக்கறதுக்கு தானே நீ முன்னக்குட்டி போற. எப்படி நீ முன்னக்குட்டி போனாலும் அம்மா என்னைய பின்னக்குட்டி தள்ளுவாங்க. ஆனா இவங்களுக்கு நல்ல பேரு, நம்மளுக்கு கெட்ட பேரு. ஏட்டி என்ன அங்கேயும் அவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டியா? உன்னை விழுத்து கொட்டணும் போகல. நான் ஒன்றும் சொல்லாத, நான் இப்போ போய்கிட்டு தான் இருக்கேன்.